ஆனால் தவ வாழ்வு வாழ்ந்த ஒரு ஸ்திரீக்கு எதற்காக சூழ்ச்சி புரிந்தாய்?
நான் இழைத்த அந்த பெருந்தவறு என்னவென்று கூறுங்கள் அண்ணா.
தாயான ஒருத்தி தன்னுடைய தவ வாழ்வு பலனை தன்னுடைய தவ வாழ்வு பலனை தனையனுக்கு வழங்க துடித்தாள். அந்த தாயின் எண்ணத்தில் தவறேதுமில்லையே. ஒரு வீரனானவன் தன்னுடைய பாதுகாப்பிற்காக கவசம் ஒன்றை வேண்டினான். அவனுடைய எண்ணத்திலும் தவறில்லை. இருப்பினும் நீ துரியனுடைய மனதில் பய உணர்வை தூண்டி தேகத்தின் அங்கம் ஒன்றை பலமிழக்கச் செய்தாய். அடுத்து யுத்த பூமிதனில் பலமிழந்த அங்கத்தை பீமனைக் கொண்டு தாக்கி துரியனை வதைப்பாய் என்றறிவேன். நான் உன்னிடம் வினவுவது ஒன்றே அனுஜனே, ஏன் இந்த யுத்தத்தை நடத்துகிறாய்?
தாம் தமது ஆணையை கூறுங்கள்.
பீமனுக்கு நீ எத்தகவலும் வழங்கக்கூடாது. துரியனுடைய பலகீனம் பற்றி யாரோடும் விவாதிக்கக் கூடாது. வாசுதேவா, ஆண்டவர் வெற்றியின் மார்க்கத்தை தாமாக கண்டறியட்டும்.
தாம் கூறுவதை ஏற்கின்றேன் தமையனே. வாக்கொன்றையும் வழங்குகிறேன். இனி துவந்தத்தில் நான் எந்த உதவியும் புரிய மாட்டேன். தமக்கான மார்க்கத்தை பாண்டவர்கள் இனி தாமாகக் கண்டறிவார்கள். துரியனது வெற்றியின் நிலை உருவானாலும் அதை நான் தடுக்க மாட்டேன்.